Big focus பகுதியில் Israel Iran போர் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும், இந்த போர் ஏன் தீவிரமடைகிறது, இதனை தடுப்பது யார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் திரு மாதேஸ்வரன் நம்முடன் இணைகிறார். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Iran Israel இடையே தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல் அப்படின்றது முழுவீச்சான போராக உருவெடுக்க வாய்ப்பு இருக்கா?
உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா israel பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எஸ்கலேட் பண்ணுங்கிற நோக்கம் கிளியரா இருக்கு. அதில் சந்தேகமே கிடையாது. ஆனா அது இஸ்ரேலுக்கு முக்கியமான சப்போர்ட் தர்ற வெஸ்டர்ன் நேஷன்ஸ், முக்கியமா அமெரிக்கா, அதே சமயத்தில் ஈரான் சைட்ல இருந்தும் ரெண்டு சைடும் இதை எஸ்கலேட் பண்றதை அவாய்ட் பண்ணுங்கிறதுல தீவிரமா இருக்காங்க. அதனால இது எப்படி போகுங்கிறத இஸ்ரேலை பொறுத்து இருக்கு. ஏன்னா israel வந்து நிறைய விஷயங்கள்ல அமெரிக்காவுடைய அட்வைஸும் கேட்கறது கிடையாது. அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ் ரொம்ப கிளியரா இருக்கு. இந்த ஈரானை வந்துட்டு தீவிர போர்ல கொண்டு வந்து அதை வீக் அதனுடைய வலிமையை குறைக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, காசா, லெபனன், சதர்ன் லெபனன் இந்த ஏரியாவெல்லாம் முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரணுங்கிறது அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ். அதனால அந்த ஆப்ஜெக்டிவ் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய அட்டெம்ப்ட்ஸ் எல்லாமே இது போரை தீவிரமாக்கணுங்கிற அட்டெம்ப்ட்ஸ் இருக்கு. அவங்க அதை பத்தி இழப்பை பத்தி அவ்வளவா கவலைப்படல. அவங்களுக்கு வெப்பன்ஸ் அமெரிக்காவில இருந்து வருது. அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட் அமெரிக்கா, இங்கிலாந்து அவங்க கிட்ட இருந்து நிறைய இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட் கிடைக்குது. அதனால அவங்க கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ட் நினைக்கிறேன் நான். ஈரானை வந்து இந்த சமயம் தான் அவங்கள வலிமையை குறைக்க முடியுங்கிறது அவங்களுடைய ஆப்ஜெக்ட். அந்த israel நோக்கத்திலிருந்து பார்க்கும்போது தீவிரமடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஈரான் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால உலக நாடுகள், பெரிய வல்லரசுகள், அமெரிக்கா, ரஷ்யா, சைனா அவங்கெல்லாம் இன்டர்வீன் பண்ணி ஒரு அளவுக்கு அதுல கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
Israel இப்ப காசா மீதான தாக்குதலை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாக தீவிரப்படுத்தியிருந்தாங்க. லெபனான் மீது மெல்ல மெல்ல தாக்குதலை தொடங்கிய நிலையில நேற்று ஈரான் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. ஆனா ஈரானுடனான மல்லுக்கட்டுறதுக்கு பதிலாக அடுத்ததாக அவங்க லெபனானான தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஏன் லெபனான் மீது அட்டாக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கு israel?
ஏன்னா இஸ்ரேலுடைய ஆப்ஜெக்டிவ் ஹெஸ்போலா ஒழிக்கணுங்கிறது தான் முக்கியமான. ஏன்னா ஹெஸ்போலா ஒரு வலிமை வாய்ந்த ஒரு அமைப்பு, ஆர்கனைசேஷன். 2006ல இது அட்டெம்ப்ட் பண்ணாங்க. அந்த சதர்ன் லெபனான்ல ஹெஸ்போலாவுடைய ராக்கெட்ஸ் எல்லாம் ஷார்ட் ரேஞ்ச் ராக்கெட்ஸ் பிரைமரிலி. அதனால இந்த நார்தர்ன் israel ஹைஃபா வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுடைய தொந்தரவு ஜாஸ்தி இருக்குன்ட்டு அவங்கள வந்துட்டு பின்னாடி தள்ளணும், இல்ல ஒரே அடியா ஒழிக்கணுங்கிறது அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ். 2006ல ட்ரை பண்ணாங்க.
இஸ்ரேலுக்கு மெயின் அது ஃபுல் ஒரு நேஷனல் மிலிட்ரி இருக்கிறதுனால ஏர் பவர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங். அவங்க மற்றவங்களுக்கு ஏர் பவர் கிடையாது. அதனால ஏர் பவர் வச்சுட்டு நிறைய சேதம் உண்டு பண்ணி இதை பண்ணிடலாம்னு நினைச்சு 2006லயும் ட்ரை பண்ணாங்க. ஆனா எப்ப கிரவுண்ட் ஆப்ரேஷன் ஆரம்பிக்குதோ அந்த கிரவுண்ட் ஆப்ரேஷன்ல அது ரொம்ப டஃப் சுச்சுவேஷன். ஏன்னா ஹெஸ்போல்லா ரொம்ப ட்ரைனிங், ஈரானுடைய ட்ரைனிங் நிறைய இருக்கு. அதே சமயத்துல அவங்களுக்கு அந்த டெரெயின் ஜியாகிரபி ரொம்ப நல்லா தெரியும். அதுல அவங்க திறமையா அவங்கள போராட முடியும். அதுதான் இப்ப நடந்திருக்கு. இப்ப அவங்களுடைய கிரவுண்ட் ஆப்ரேஷன் ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு உயிரிழப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. கிட்டத்தட்ட 2006 நிலைமை திருப்பி ரிப்பீட் ஆகிற மாதிரி தெரியுது. ஆனா இந்த சமயத்துல அவங்க வந்துட்டு நிறைய சேதத்தை உண்டு பண்ணுங்கிறதுக்காக எங்கெங்கெல்லாம் ஹெஸ்புல்லாவுடைய பேசஸ் இருக்கோ, அவங்களுடைய ஆயுத கிடங்குகள் இருக்கோ, அதெல்லாம் அழிக்கணுங்கிற ஆப்ஜெக்டிவ்ல நிறைய சிவிலியன் சேதத்தை உண்டு பண்றாங்க, நிறைய டிஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க. அது ஏர் பவர் வச்சு பண்றாங்க.
இப்ப அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலுக்கு பொருளாதார உதவி பண்றாங்க, ஆயுத உதவி பண்றாங்க. ஈரானுக்கு மறைமுகமா ரஷ்யா ஒரு பக்கம் ஆதரவு சமிக்கை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. வல்லரசு நாடுகள் ரெண்டணியா பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க, வலு சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப
அது யுக்ரைன் வார் ஆரம்பிச்ச உடனே அது கிளியரா அந்த டிவைட் வந்துடுச்சு. ரெண்டு விஷயங்கள்ல ஒன்னு, சைனாவுடைய எக்கனாமிக் பவர், மிலிட்டரி பவர் ரொம்ப வேகமா வளருதுன்னு தெரிஞ்ச உடனே அமெரிக்கா வந்துட்டு சைனாவை சாங்ஷன்ஸ் வச்சு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாச்சு ட்ரம்ப் பீரியட்ல இருந்து. அது ஒண்ணு. யுக்ரைன்ல ரஷ்யாவை வந்துட்டு அவங்க டார்கெட் பண்றது, ரஷ்யாவை வீக் பண்ண வலிமையை குறைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான இது. அதே சமயம் யுக்ரைன் ஜியாகிரபிக்கல் எக்ஸ்டென்ட், அதுக்கப்புறம் அதுல இருக்கிற வளங்கள், இதெல்லாம் தான் அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ். அதை ஃபுல்லா வெஸ்டர்ன் கண்ட்ரோல்ல கொண்டு வரணுங்கிறது அவங்களுடைய ஆப்ஜெக்டிவ். அதனால இந்த யுக்ரைன் ப்ராக்சி வார் அவங்களால ஆரம்பிக்க, அது அதனுடைய நோக்கத்தினால தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்ப கிளியரா வந்துட்டு உலகம் வந்துட்டு கிளியரா ரெண்டு பக்கமா பிரிஞ்சிடுச்சு. ஒன்னு, பழைய கொலோனியல் பாஸ் ஆதிக்கம் செலுத்துற மேற்கத்திய வல்லரசுகள், அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு பக்கமா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2/3 ஆஃப் the world எல்லாமே அவங்க குளோபல் சவுத்ங்கிறதுல. அதே சமயத்துல பிரிக்ஸ் வேற ஸ்ட்ராங்கா இருக்கு. அது ரஷ்யா, சைனா இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பிரியறாங்க. உலகத்துல மிக முக்கியமா டாமினன்ஸ் வர்றதுங்கிறது மிலிட்ரி பவர் ஒரு பக்கம் இருக்க, எக்கனாமிக் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம். அது வந்துட்டு இப்ப அமெரிக்கன் சைட்ல வீக் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது இந்த இந்த பிரிவு இருக்கும்போது இந்த போர் வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்பை பின்னால உண்டு பண்ணும்.
இந்த வல்லரசு நாடுகள் அணிவகுத்து நின்றாலும், ரெண்டு அணியா பிரிஞ்சு நின்றாலும் கூட உக்ரைன் ரஷ்யா போர் ஏறக்குறைய 1.5 வருடங்களுக்கு மேலாக நீடிக்குது. இப்ப நடக்கக்கூடிய போர் ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான நடைபெற்ற போர் இப்ப அதுவும் ஒரு வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கு.
2.5 வருஷம்.
அக்டோபர் 7 வந்தா இந்த போர்கள் ஓராண்டுக்கு மேல நீடிக்கிறதுக்கான காரணம் என்ன? இது இன்னும் நீடித்தால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் உலகளவில்?
உலக அளவில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கிளியர் டிவிஷன் வந்துடுச்சு. என்னாச்சுன்னா, இப்போ 1945 வரைக்கும் majority of the countries, Asia, Africa, Latin America எல்லாமே வெஸ்டர்ன் பவர்ஸ் கண்ட்ரோல்ல இருந்திருக்காங்க. ஏதோ கொலோனியல் ஆக்குபேஷன் இல்லைன்னா இன்ஃப்ளூயன்ஸ். அமெரிக்காவுடைய மன்ரோ டாக்டரின் ரெண்டு சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா அவங்க கண்ட்ரோல்ல கிட்டத்தட்ட எஃபெக்டிவா வச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்கா, ஏஷியா எல்லாமே பிரான்ஸ், யூகேயுடைய எம்பையர்ஸ்ல இருந்தது. அதெல்லாம் டீகொலோனியலைசேஷன்கிற பேர்ல 1945ல இருந்து அவங்க பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அமெரிக்காவுடைய ப்ரெஷர்னால. ஆக்சுவலா ரெண்டாவது உலக போர் வந்துட்டு இப்போ அனலைஸ் பண்றவங்க சொல்றாங்க, அது ஒரு ரெண்டு பல எம்பையர்ஸ் அவங்களுடைய காம்படிஷன் தான் ரெண்டாவது உலக போரும். முதல் உலக போரும் அப்படிதான் இருந்தது. அதுல Ottoman Empire, Austro Hungarian Empire அவங்கெல்லாம் அழியறதுக்கு முதலாம் உலக போர். ரெண்டாவது உலக போர் பிரான்ஸ் அண்ட் பிரிட்டிஷ் எம்பையர்ஸ் அழியறதுக்கான இது. ரெண்டாவது உலக போருக்கு அப்புறம் ரெண்டு ஐடியாலஜிஸ் டெவலப் ஆகி ரெண்டு உலகமே ரெண்டு பக்கமா பிரிஞ்சது கோல்ட் வார்ல. கோல்ட் வார் வின் பண்ண உடனே யூனிலேட்ரல் டாமினன்ஸ் யூஎஸ்க்கு வந்த உடனே அவங்க வந்துட்டு எல்லாமே யூஎஸ் மாடல்ல உலகத்தையே மாத்தணும், யூஎஸ் எக்கனாமிக் ஆர்கிடெக்சர்ல உலகத்தை கொண்டு வரணுங்கிறது. வெஸ்டர்ன் எக்கனாமிக், அது பிரெட்டன் வுட்ஸ் எக்கனாமிக் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. அந்த எக்கனாமிக் ஆர்கிடெக்சர்ல இப்ப எல்லாருமே ஃபீல் பண்றது, இந்தியா முதற்கொண்டு எல்லா உலக குளோபல் சவுத் கண்ட்ரிஸ் எல்லாம் ஃபீல் பண்றது, இது ஒரு ரொம்ப கொலோனியல் எக்ஸ்பிளாய்டேட்டிவ் சிஸ்டம்னு ஃபீல் பண்றாங்க. அதனாலதான் பிரிக்ஸ் வந்து மேல வருது. பிரிக்ஸ் பேங்க், அப்புறம் சைனா புஷ் பண்ற பிஆர்ஐ, இதெல்லாமே நிறைய சப்போர்ட் கிடைக்குது. உலகம் கிட்டத்தட்ட கிளியரா பிரியுது. எக்கனாமிக் ஆங்கிள் பார்க்கும்போது உலகம் கிட்டத்தட்ட கிளியரா பிரியுது. அதே மாதிரி டாலருடைய யூசேஜும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்த 20-30 வருஷத்துல டாலருடைய யூசேஜ் இன்னும் நிறைய குறையும். இதெல்லாம் குறையறதுனாலதான் இந்த போர்கள் வேணும்னே உண்டு பண்றாங்கிற ஒரு வித கருத்து நிலவுது. யுக்ரைன் ஆகட்டும், காசா ஆகட்டும், அது ஷார்ட் வார் ஆக்காம நீளமா இழுத்துட்டே போனா ஆர்மமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் அப்புறம் மற்ற கண்ட்ரிஸ் வீக் ஆகும், எக்கனாமிக் சுச்சுவேஷன் ஒரு ப்ரெஷர்ஸ் கொண்டு வரும், திருப்பி வெஸ்டர்ன் டாமினன்ஸ் சஸ்டெயின் பண்ணலாம், கொண்டு வரலாங்கிற நோக்கத்தோட இதெல்லாம் நடக்குதுங்கிறது தான் கருத்து.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆசிய நாடுகளில் ஒரு பெரிய வளர்ந்த நாடாக, ஒரு வலிமை மிக்க நாடாக தன்னை காட்டணும் அப்படின்னு ஒரு ஆஸ்பிரேஷன் இப்போ இருக்கக்கூடிய லீடர்ஷிப்க்கு இருக்கு. பட் அதற்கான முன்னெடுப்போ, இந்த மாதிரி போர் தருணத்தில் அதுக்கான முனைப்போ காட்டுறாங்களா? அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, டிப்ளமேட்டிக் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கு?
இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு நம்ம பேலன்ஸ் பண்ணி அப்ரோச் பண்றோம் ரெண்டு பக்கமும். ஒன்று, நம்மளுக்கு ரஷ்யாவும் தேவை, அதே மாதிரி சைனாவை கம்ப்ளீட்டா ஒதுக்கியும் இது பண்ண முடியாது. பார்டர் ப்ராப்ளம் இருந்தாலும் கூட நம்மளுடைய ட்ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் சைனாவோட இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கு. அது ஏஷியன் பவர், சிவிலைசேஷன் பவர்ஸ் வேற. அதனால அதோட உறவுகளை சுமூகமாக்கணுங்கிற ஒரு ஆப்ஜெக்டிவும் இருக்கு. அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பும் ஸ்ட்ராங்கா இருக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோடையும். அதனால நம்ம பேலன்ஸ் பண்ணி நடந்துகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஒரு சைடை வந்து எந்த சைடும் போகாம. அதுல முக்கியமான ஒரு ஃபாரின் பாலிசி ஆப்ஜெக்டிவ் 2 நாளைக்கு முன்னாடி ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி ஏஷியன் நேட்டோ கொண்டு வரணும்னு ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. அது கம்ப்ளீட்டா அவர் ஒத்துக்கல. இது எங்களுக்கு எங்களுடைய கல்ச்சர், எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஓரியன்டேஷனுக்கு இது கம்ப்ளீட்டா அது ஆப்போசிட். நாங்க எந்த மிலிட்டரி அலையன்ஸ்லையும் சேர மாட்டோங்கிறது நம்ம அதை தான் ஃபாலோ பண்றோம் 1947ல இருந்து. அதனால இந்தியாவுடைய அப்ரோச் வந்து நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அது ரொம்ப முக்கியமா பாதுகாக்கப்படணும். ஆனா அதுக்கு அதே சமயத்துல நம்ம ஒரு எஃபெக்டிவ் குளோபல் பிளேயர் ஆகணும்னா இப்ப எக்கனாமிக் பவரா நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா டெக்னாலஜிக்கல் பவரா நம்ம இன்னும் நிறைய வளர வேண்டியது இருக்கு. அணு ஆயுதங்கிறதெல்லாம் நம்ம ஸ்பேஸ்லாம் நம்ம கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டோம். ஆனா நிறைய டெக்னாலஜிஸ்ல நம்ம இன்னும் வெளியில டிபெண்ட் பண்றோம். அந்த முக்கியமா ஆயுதங்கள்ல அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்.
இப்பவும் நான் அலைன்மெண்ட் தான் இந்தியாவுடைய கொள்கை அப்படின்னா, குவாட் மாதிரியான பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய கூட்டமைப்பில் இந்தியா தன்னை தற்காத்துக் கொள்ள இணைத்துக் கொள்ளுது. அது ஒரு சார்பாகாதா? என்னதான் சார்பெடுத்தாலும் ஸ்ரீலங்காவையே நம்மளால முழுமையான கட்டுப்படுத்த முடியல. பல விஷயங்களை இன்னும் தமிழ்நாட்டு மீனவர்கள் மாதிரியான விஷயங்களை பிரச்சனை இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிப்ளமேட்டிக் இந்தியாவுக்கு எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு?
வெல், இப்ப குவாடு பாத்தீங்கன்னா நம்ம பண்றது கரெக்ட். ஏன்னா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் பாதுகாக்கணும் ஒண்ணு, அதே சமயத்துல உலகத்துல ஆயுதம் சம்பந்தமான இல்ல மிலிட்ரி அலையன்ஸ் சம்பந்தமான இதுல நம்ம ஒரு பார்ட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா அது நம்மளுக்கு எகென்ஸ்டா போகும். நம்ம இந்தியாவை எப்படி மற்ற நாடுகள் வியூ பண்ணுதோ, முக்கியமா குளோபல் சவுத் நாடுகள் எப்படி வியூ பண்ணுதோ அதை ரொம்ப அட்வர்ஸா அஃபெக்ட் பண்ண ஒரு அலையன்ஸ்ல நம்ம சேர்ந்தோம்னா. அதனாலதான் குவாட் வந்துட்டு 4 கண்ட்ரீஸ் சைனாவுடைய டாமினன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறது, அதை கண்ட்ரோல் பண்ணுங்கிற ஆப்ஜெக்டிவ் தான் மெயினா குவாடுக்கு. அதே சமயத்துல இப்ப அது கொஞ்சம் மாறுபட்டு வந்துகிட்டு இருக்கு. மாறுபட்டு வருதுன்னா நிறைய நம்ம வந்துட்டு இன்டர்னல் இன்டராக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகணும், ட்ரேட் டெக்னாலஜி கொலாபரேஷன் ஜாஸ்தி ஆகணும். அதே சமயத்துல ஜாயிண்டா வந்து உலகத்துக்கு எப்படி ஒரு ரூல் பேஸ்ட் வேர்ல்டோட கொண்டு வரணுங்கிறத அமெரிக்கன் சைடு வந்து டாமினண்டா இல்லாம நாலு பேரும் கலந்து பண்ற மாதிரி அந்த ஒரு உருவாகிக்கிட்டு இருக்கு. அந்த விதத்துல அது நம்மளுக்கு நல்லதுதான் அது. ஆனா அதே சமயத்துல நம்ம அதை ஒரு மிலிட்ரி அலையன்ஸா நம்ம அலோவ் பண்ணலைங்கிறது இந்தியா தான் முக்கியமான தடங்கள் நான் மற்ற மூணு நினைச்சதுனாலதான் அந்த ஆக்கஸ்ங்கிற அலையன்ஸ் அவங்க கொண்டு வந்து. அதனால குவாடை பத்தி வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நம்ம கரெக்டா தான் டீல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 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 ஆங்கிள்லயே போனோம்னா நம்மளுக்கும் பெனிஃபிஷியல். அதே சமயத்துல நம்ம ஓவரா வந்துட்டு சைனாவை ஒரு டார்கெட் பண்ணி ஐசோலேட் பண்றது பண்ணலைங்கிறது தான் உண்மையான விஷயம்.
இப்போ ஒட்டுமொத்தமாக ஆயில் ப்ரொடக்ஷனில் ஈரானுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது 5% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க குளோபல் ஆயில் யூசேஜில். ஸோ ஈரான் தாக்கப்பட்டால் ஒட்டுமொத்த பெட்ரோலிய பொருட்களுடைய சந்தையும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டியை உலக நாடுகள் விரும்புமா? இதை தடுப்பதற்கான முக்கிய அமைப்பாக இருந்த ஐநாவுடைய பொதுச் செயலர் ஆண்டனி குட்ரஸை வருவதற்கே தடை விதிச்சிருக்கு இஸ்ரேல். இப்போ யார் தான் அமைதியை ஏற்படுத்துவாங்க?
ஐநா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் கொடுக்க முடியும். அவங்களால இந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல இருக்கிற வீட்டோ பவர் வீல் பண்ற பவர்ஸ் வந்துட்டு எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ஒரு ஒருமித்த கருத்தோட வந்தாலொழிய ஐநா வந்துட்டு எஃபெக்டிவா ஆக முடியாது. அதனால ஐநா வந்துட்டு அந்த விஷயத்துல ஐநா வந்து வீக். ஆனா அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் இஸ்ரேலுக்கு ரொம்ப பாதகம் ஏற்படுங்கிற வார்னிங்ஸ் வர ஆரம்பிக்கும். டர்க்கி இன்வால்வ் ஆகும். நீங்க இஸ்லாமிக் வேர்ல்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு பார் கான்ஃபிளிக்ட் நடந்துட்டு இருந்தது ரொம்ப வருஷமா. சவுதி அரேபியா லீட் பண்ற ஒரு சுன்னி அமைப்பும், ஈரான் லீட் பண்ற ஷியா அமைப்பா இருக்கட்டும். ஆனா அதே சமயத்துல ஜியோ பொலிட்டிக்கல் காம்படிஷன்ஸ் அவங்களுக்குள்ளேயே இருக்குது. அதனால டர்க்கி, சிரியா, ஈரான் இவங்கெல்லாம் ஒரு சைடு. இது இந்த டிவைட் இருக்கிறதுனாலதான் இஸ்ரேல்னால ரொம்ப நல்லா அவங்கள டேக்கிள் பண்ண முடிஞ்சிட்டு இருந்தது இது வரைக்கும். ஆனா சைனா போன வருஷம் வந்து இவங்களை ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி ஒரு ஒவ்வொருடைய அவங்களுடைய பொசிஷனை ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அது பெரிய வெற்றி சைனாவுக்கு. இப்ப ரீசெண்டா நீங்க சவுதி அரேபியாவுடைய ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், யூஏஇ ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும் பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஈரானை வந்துட்டு ஓவர் கிரிட்டிசைஸ் பண்றதும் கிடையாது. அதனால இந்த சமயத்துல ஆயில் வந்துட்டு இப்ப உலகமே வந்துட்டு ரினியூவபிள் எனர்ஜிங்கிற ஆங்கிள் இப்ப நம்ம போறதுனால இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்கு தான் ஆயில் வந்துட்டு டாமினன்ட் கமாடிட்டியா இருக்க முடியும். அதனால இப்ப வந்துட்டு அதை அஃபெக்ட் பண்ணி அதை பெரிய ப்ராப்ளம் ஏற்படுத்தினா இந்த நாடுகளுக்கெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுல எல்லாருமே ஏற்கனவே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதனால அந்த அளவுக்கு அவங்க எஸ்கலேட் பண்ண விட மாட்டாங்க. இதுல வல்லரசுகளுடைய சப்போர்ட்டும் இருக்கும்.
ஓகே, இறுதி கேள்வி சுருக்கமாக பதில் எதிர்பார்க்குறேன் சார். மூன்றாம் உலகப் போர் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முகப்பா இந்த போர்கள் தென்படுதா?
கொஞ்சம் மினிமல் ஆங்கிள் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா விதத்துலயுமே எல்லா ஒரு கான்ஃபிளிக்ட்லயுமே சில இரஸ்பான்சிபிள் லீடர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எஸ்கலேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எஸ்கலேட் ஆச்சுன்னா இஸ்ரேல் எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரிஞ்சது ஒரு நியூக்ளியர் பவர். இப்ப பெரிய ஒரு இந்த போர் ரொம்ப எஸ்கலேட் ஆகி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பெருசா வருதுன்னா, ஈரான் வந்து 80 மில்லியன் பீப்புள் இருக்கிறவங்க ஒரு நாடு, Israel 9 மில்லியன் பீப்புள் இருக்கிற ஒரு நாடு, ரொம்ப சின்ன நாடு. ஈரானுக்கு ஒரு பெரிய பரந்த நிலப்பரப்பு இருக்கு, நிறைய ஸ்ட்ரெங்ஸ் ஈரானுக்கு இருக்கு. அதனால இந்த போர் எஸ்கலேட் ஆச்சுன்னா இஸ்ரேலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். அதனுடைய சர்வைவல் கொஷனபிள்ங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்ததுன்னா இஸ்ரேல் வந்துட்டு அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த விதத்துல பார்க்கும்போது அந்த எஸ்கலேஷன் பாசிபிலிட்டி, ஆனா பெர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப மினிமல் சொல்லுவேன். ஏன்னா நியூக்ளியர் வெப்பன்ஸ்னு ஆரம்பிச்சோம்னா உலகமே அழிஞ்சிரும், யாருக்கும் எந்த ஒரு கெயினும் கிடையாது. அந்த விதத்துல ரஷ்யாவாகட்டும், சைனாவாகட்டும், இந்தியாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும் அவங்க இன்டர்வீன் பண்ணி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு எஸ்கலேட் பண்ண விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, வரக்கூடிய ஈரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்று வரக்கூடிய போர் தொடர்பாக உங்களுடைய ஆழமான பார்வை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு மாதேஸ்வரன்.
Thank you, thank you very much.